நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் திருவடிகளுக்கு வணக்கம் உன் மனம் போல் வாழ்வு அமையட்டும் மகளே மன்னிக்க வேண்டும் தந்தையே என்னால் எல்லோரும் காத்திருக்க நெருந்து விட்டது மகளே இன்று சிவதனுசு சுயமர மண்டபத்துக்கு அனுப்பப்படும் ஆகையால் அதற்கு பூஜை செய்து பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள் சேதா பிள்ளை பிராயத்திலிருந்து இந்த சிவதனுசை நீதான் பூஜித்தாய் பூஜை பூர்த்தி அடையும் நெருங்கி விட்டது உன் தந்தை உன் திருமணத்திற்காக ஒரு வீரமிக்க நிபந்தனை விதித்திருக்கிறார் அதை பூர்த்தி செய்வது ஒரு சாமானிய மனிதனால் நிச்சயம் முடியாது நம்பிக்கையுடன் பிரார்த்தித்துக்கொள் சந்தேகத்தை மனதிலிருந்து நீக்கிவிடு தேவி எந்த ஒரு சக்தி ஜனகர் மனதில் இப்படி ஒரு அற்புதமான முடிவை எடுக்க தூண்டிவிட்டதோ அதுவே உபாயத்துக்கும் வழிவகுக்கும் விளைவுகளை அவன் கையில் விட்டுவிடு அச்சத்தை அவநம்பிக்கையை மனதிலிருந்து நீக்கி சூடிய பெம்மாரிடம் நம்பிக்கை அவர் அடியாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவார் வணக்கத்துக்கும் பூஜைக்கும் உரிய இந்த சிவதனுசின் காரணமாக எப்பொழுதும் ஏமாற்றம் யாருக்கும் நேராது அரசே வாருங்கள் அர்ச்சனை செய்யுங்கள் அம்மா சீதா மனமார பூஜை செய் அம்மா ஊர்மிளா நீயும் உன் அக்காவுக்காக இறைவனிடம் பிரார்த்தித்துக்கொள் ஓ ஓம் நம அஸ்து வணக்கத்துக்குரிய மாமன்னர் வாழ்க இடையிலே குறுக்கிடுவதற்காக மன்னிக்க வேண்டும் அரசி தம்முடைய ஆணை மகரிஷி விஸ்வாமித்திரர் நகருக்கு வந்தால் உடனே தெரியப்படுத்த வேண்டும் என்று மாமுனிவர் வந்துவிட்டாரா ஆம் மன்னவா மதிப்பிற்குரிய அவர் வந்துவிட்டார் நகருக்கு வெளியே மாஞ்சோலை விடுதியில் அவர் ஓய்வெடுப்பதற்காக ஆவன செய்திருக்கிறேன் அரசே அவரை எதிர்கொண்டு வரவேற்க தாமே அங்கு செல்ல வேண்டும் வாழ்க வாழ்க விதேகராஜனே ஜனகரே அமருங்கள் பிரம்மரிஷி மிதிலேயே தங்களை வரவேற்கிறது தமது பாதத்தொழியால் ஜனகப்புரை புனிதமடைந்து விட்டது அடியே நடைப்பை ஏற்றுக்கொண்டு வருகை தந்து எளிய எனக்கு கருணை காட்டினீர்கள் தங்கள் ஆசையால் நான் தனியனாகிவிட்டேன் விதேகராஜனே தாம் ரிஷிகளிலே மகரிஷி ஞானியரில் மகா ஞானி அன்புடன் தாங்கள் அழைக்கும்போது எப்படி மறுப்பேன் பிரபு இந்த எளியின் பிரார்த்தனை தாங்கள் ராஜ மாளிகைக்கு வர வேண்டும் என்பது அதனால் இந்த சேவகனுக்கு தங்களுக்கு தொண்டு செய்யும் வாய்ப்பு கிடைக்கும் அல்லவா நன்மை உண்டாகட்டும் முனிவரே இந்த அழகான வாலிபர்கள் யாருடைய குலத்தின் தெய்வங்கள் இவர்கள் எந்த நாட்டு அரசனின் திருமகன்கள் இவர்களை காண்கையில் பற்றற்று இருக்கும் என் மனமே ஆசை அலைகளில் ஆடுவது எதனால் மனமும் உணர்வும் சொல்லுகிறது கண்ணெதிரில் அந்த பரபிரம்மே மானிட வடிவத்தில் பூமிக்கு வந்ததென்று விதேகராஜனே உன் மனமும் உணர்வும் பொய் சொல்லாது இவர்களை பார்த்தாலே எல்லா உயிர்களுக்கும் இதே அனுபவம்தான் அரசே அற்புத அழகால் அனைவரையும் கவரும் இவர்கள் ரகுகுல மன்னன் தசரதனின் மைந்தர்கள் ராமன் இவன் லக்ஷ்மணன்